வணக்கம். திருப்பரங்குன்றம் நம் தமிழகத்தில் உலகத்தில் ஆதிகாலம் தொட்டு திருமுருகாற்றுப்படை தொடங்கி அருணகிரிநாதர் போன்ற அருளாளர்கள் இன்றைக்கு இருக்கக்கூடிய அருளாளர்கள் வரையில் ஆராதிக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் திருப்பரங்குன்றம். ஆறுபடை வீடுகளில் முருகப்பெருமானுடைய முதல் படை வீடு. தெய்வ யானையை திருக்கரம் பற்றிய திருத்தலம் திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றத்து முருகப்பெருமான் மீது பக்தி கொண்டும் அன்பு கொண்டும் அவனுடைய திருவடிகளை போற்றி பரவியும் தமிழகம் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதி மக்கள் இன்றைக்கும் வந்து வணங்கி வழிபட்டு வாழ்வில் உய்வு பெறுகின்றனர். இந்த பரங்குன்றம் இலக்கியங்களில் முருகப்பெருமானுடைய வீர தீர செயல்களை எடுத்து எம்பக்கூடிய திருத்தலமாகவும், தெய்வ யானையினுடைய திருக்கரத்தை பற்றி உயிர்களுக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய அற்புத திருமலையாகவும் பரவப்படுகின்றது. இந்த திருப்பரங்குன்றம் நம் மக்களுடைய நெஞ்சத்தில் முருகப்பெருமானை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அழகிய திருமலையாக விளங்குகிறது. முருகப்பெருமானை குன்றேறி வணங்கி குறை சொல்லி அழுது வாழ்வில் வளம் பெறக்கூடிய மக்கள் உலகத்தில் கோடிக்கணக்கில் உள்ளனர். இப்படி அருள் சிறப்பும் வரலாற்று சிறப்பும் புராணங்களில் பாடப்பட்டதுமான இந்த திருப்பரங்குன்றம் திருமலைக்கு இன்றைக்கு சில சமூக எதிர்ப்பாளர்கள், சண்டையை உருவாக்கக்கூடிய சிறுமதியாளர்களால் ஊறு ஏற்பட்டிருப்பதை நாம் காணுகிறோம். அவர்களெல்லாம் இந்த திருமலையை அபகரிக்க ஒரு முயற்சி மேற்கொண்டு முருகப்பெருமானுடைய அந்த அருள் தன்மைக்கு எதிரான நடவடிக்கைகளில் இறங்குவதாக நமக்கு செய்திகள் செவிகளுக்கு வருகிறது. பார்க்கக்கூடிய காட்சிகள் நம் நெஞ்சத்தில் ஒரு விதமான வலியை ஏற்படுத்துகிறது. எங்கே முருகப்பெருமானை நாம் வணங்கச் சென்றால் இடையூறுகள் ஏற்படுமோ என்கிற அச்சம் நம் நெஞ்சங்களில் ஏற்படுகின்றது. இப்படிப்பட்ட சமூக சீர்கேடுகளை விளைவிக்கக்கூடியவர்களை கண்டிக்கின்ற வகையில் நம் முருகப்பெருமானுடைய திருமலையை பாதுகாக்கக்கூடிய வகையில் வருகின்ற பிப்ரவரி திங்கள் 4ஆம் தேதி ஒரு அறப்போராட்டத்தை இந்து முன்னணி பேரியக்கம் மாநில அளவில் ஒருங்கிணைத்திருக்கின்றது. அருளாளர்கள், சமய சிந்தனையாளர்கள், அடியார்கள், முருகபக்தி மேற்கொண்டிருக்கக்கூடிய மக்கள் என அனைவரும் ஒன்று கூடக்கூடிய அந்த அறப்போராட்டத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடுவோம். ஆறுமுகனுடைய முதல் படை வீட்டை பாதுகாப்போம். நம் பக்தி பெருவெள்ளத்தை வற்றாமல் பார்த்து கொள்வோம். வாருங்கள். நன்றி.